என்ன ஒரு மேட்சுங்க, என்ன ஒரு மேட்ச்சு, சான்ஸே கிடையாது. வாட் ஒரு அன்பிலீவபிளான ஒரு மேட்ச்சு, மைண்ட் ப்ளோயிங்கான ஒரு ஃபினிஷிங், what a thriller அப்படின்றத சொல்லி ஆகணும். எக்கச்சக்கமான சுவாரஸ்யங்கள், எக்கச்சக்கமான விஷயங்கள், சொல்ல வார்த்தையே கிடையாது, வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி நிற்கும் போது வாய்ப்பு இருக்கே, ஒரு சின்ன பையன் வந்து நின்று ஒட்டுமொத்த மும்பையுமே வந்து ஆட்டி வைப்பான் அப்படின்னு சொல்லி யாருமே கனவுல கூட நினச்சிருக்க மாட்டாங்க. அப்பா அந்த பையன் சும்மா சில்லாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில் ப்ரோ அப்படின்ற மாதிரி தான் ப்ளே பண்ணுறான். அந்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவனோட அந்த ஒரு கேம் ப்ளே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் bumrah வாக இருக்கட்டும், நம்ம ரோஹித் சர்மாவாக இருக்கட்டும், பாண்டியாவாக இருக்கட்டும், எல்லாரையுமே வாயடைச்சு நின்று பார்க்க வச்சது. முக்கியமாக பும்ராவே இப்படி அடிக்கிறானப்பா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பலருமே வியப்பில் ஆழ்ந்த ஒரு மொமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்பவே முடியாத ஒரு மொமெண்ட்டு. ஸோ கிட்டத்தட்ட மேட்ச் முடிஞ்சு கிட்டத்தட்ட 14 ரன்னுக்கே 4 விக்கெட் போச்சு. இவங்க எப்படி 190லாம் அடிக்க போகிறாங்கன்னு நினைக்கும் போது அங்கேருந்து ஒருத்தன் தனியாக ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்து கொண்டு வர முடியும்னா பா என்ன ஒரு மேட்ச்சு, வேற லெவலாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் மும்பை வாசஸ் பஞ்சாபோட ஹைலைட்ஸ் மட்டும் ரிவ்யூ பார்த்துருவோம். ஸோ இந்த அளவுக்கு கொடுக்குறோம், லைக் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ டாஸை வின் பண்ணது பஞ்சாப், நாங்கள் பவுல் பண்ணுறோம்ப்பா அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தாங்க. மும்பை சைடில் ஓப்பனிங்கில் இஷான் கிஷான் மற்றும் rohit sharma. இஷான் கிஷான் ஒரு பவுண்டரி அடிச்சார், பட் அது தொடர்ந்து நீடிக்க முடியல, 8 ரனுக்கு விக்கெட் வந்திருப்பாரு. rohit sharma மற்றும் சூரியகுமார் யாதவ் எக்ஸலண்ட்டான ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு சூப்பரான ஒரு ப்ளே பண்ணாங்க. ரோஹித் சர்மாவும் சிக்ஸஸ் பவுண்டரிஸ் அடிச்சு நல்ல ஒரு ஸ்டார்ட் கொடுத்தாரு, பட் தொடர்ந்து நீடிக்க முடியல அப்படின்னாலும் 36 ரன்கள் அடிச்சிருப்பாரு. அதை தாண்டி சூரியகுமார் யாதவ் மற்றும் திலக் வர்மா அவங்களுக்குள்ளேயுமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் ஆச்சு. சூரியகுமார் யாதவ் சொல்ல வேண்டியதே இல்லை, எக்ஸலண்ட்டாக சிக்ஸஸ் பவுண்டரிஸ் அடிச்சு அவரோட ஃபார்மை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எக்ஸலண்ட்டாக காட்டிகிட்டு இருக்காரு. 78 ரன்கள் மும்பைக்கு தேவையான அந்த ஒரு மிடில் தேவையான ரன்ஸை சூரியகுமார் யாதவ் அடுத்து கொடுத்துட்டாரு. திலக் வர்மாவுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எக்ஸலண்ட்டாக 2 சிக்ஸ் 2 பவுண்டரி அடிச்சு 34 ரன்கள் செமையாக போயிட்டு இருந்தாங்க. பட் ஃபினிஷிங் ஓவர்ஸில் பஞ்சாப் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரன்ஸ் அதிகம் லீக் ஆகாமல் தடுத்திருந்தாங்க. டிம் டேவிட் என்னதான் சிக்ஸஸ் பவுண்டரிஸ் அடிச்சிருந்தாலும் ஃபினிஷிங் ஓவர்ஸில் ரொமாரியா ஷெப்பர்ட், திலக் வர்மாவால் பிக் ஷாட்ஸை வந்து கனெக்ட் பண்ண முடியலை. ஸோ அதை தாண்டி 200 வந்துடும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது 20 ஓவர் முடிவில் 7 விக்கெட் இழப்புக்கு 192 ரன்கள் அடிச்சிருப்பாங்க மும்பை இந்தியன்ஸ். இதுவுமே ஒரு சூப்பரான ஸ்கோர் தான். மும்பை தான் ஃபேவரேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரியே சாம் கரன் மற்றும் பிரப்ரன், அதை தொடர்ந்து சாம் கரன் மற்றும் சிம்ரன் அவங்க ரெண்டு பேருமே களமிறங்கியிருந்தாங்க. சிம்ரன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டக் அவுட்டில் விக்கெட் இழக்க, அதை தொடர்ந்து சாம் கரனுமே 6 ரன்களுக்கு சிங்கிள் டிஜிட்டில் விக்கெட் இழப்பார். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விக்கெட் விழுந்துட்டே இருந்துச்சு. bumrah வாக இருக்கட்டும், கோட்ஸியாக இருக்கட்டும், எல்லாருமே பேக் டு பேக் விக்கெட் எடுத்து ஓப்பனிங் 4 பேரையுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிங்கிள் டிஜிட்டில், சிங்கிள் ரன்னில், டக் அவுட்ஸில் விக்கெட் எடுத்து ஒட்டுமொத்த பஞ்சாபையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சைலண்ட் ஆக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ பஞ்சாபில் நடக்கிற மேட்ச்சு பஞ்சாப் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவுமே வந்து வெறிச்சோடி போயிருந்தாங்க. என்னடா இவ்வளோ வெஸ்ட்டாக போயிருச்சு, கொஞ்சம் கூட போராடலையே அப்படின்ற மாதிரி லிவிங்ஸ்டன்லேருந்து ரைலி ரோசோவாக இருக்கட்டும் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ரனில் விக்கெட் இழந்திருப்பாங்க. அது ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோதான் மேட்ச் முடிஞ்சு கிளம்புங்க அப்படின்னு சொல்லும்போது சஷாந்த் சிங். ஸோ அந்த ஒரு மனுஷன் எப்படி ப்ளே பண்ணியிருந்தார் ஒரு சில மேட்சுக்கு முன்னாடி அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். எக்ஸலண்ட்டாக அவரால் முடிச்சு கொடுக்க முடியல அப்படின்னாலும் ஹை ஹிட்டிங் கேப்பபிலிட்டிஸ் அவர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டி எக்ஸலண்ட்டான ஒரு ப்ளே ஒன்று கொடுத்துருப்பாரு. 3 6 2 பவுண்டரி அடிச்சு 41 ரன்கள், பா சூப்பரில் அப்படின்லாம் சொல்லி நினைக்கும் போது என்ன தான் யார் அடித்தாலுமே வந்து பேக் டு பேக் அடுத்ததாக விக்கெட் இழந்துகிட்டே இருந்தாங்க. ஜிதேஷ் சர்மாவாக இருக்கட்டும், இம்பேக்ட் பிளேயராக ஹர்ப்ரீத் சிங் அப்படின்றவர் இறக்குனாங்க. ஸோ எல்லாருமே வந்து பேக் டு பேக் விக்கெட்டில் இருந்தது. ஒரு ஸ்டடியான பெர்ஃபார்மன்ஸை பஞ்சாபுக்கு கொடுக்க முடியலை. ஸோ அதை தாண்டி ஈஸி வின் ஃபார் மும்பை அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினச்சிட்டு இருக்கும்போது அஷுதோஷ் சர்மா இந்த ஒரு பேரை ஞாபகம் வச்சுங்க, பல பேரை வந்து அடிச்சு நொறுக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி தான் அவரோட இன்னைக்கு கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. எக்ஸலண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சூப்பராக ப்ளே பண்ணார் அஷுதோஷ் சர்மா. அவரோட பேர் டக்குன்னு வாய்க்குள்ள வரல அப்படின்னாலும் நிச்சயமாக எல்லாருமே வந்து இந்த பேரை ஞாபகம் வச்சுக்கொள்ள வைக்க போகிறாரு அப்படின்றத உறுதியாக சொல்ல முடியும். எக்ஸலண்ட்டான ஒரு கேம் பிளே, செம கான்ஃபிடென்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யாருக்குமே பயப்படாமல் செம டேலண்டடாக வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. எக்ஸலண்ட்டாக ஷார்ட்ஸ் கனெக்ட் பண்ணுறாரு. சூரியகுமார் யாதவுக்கே டஃப் கொடுப்பாண்டா அப்படின்ற அளவுக்கு எக்ஸலண்ட்டாக பிளேஸ்மெண்ட் பார்த்து ஷார்ட்ஸ்லாம் அடிச்சது தான் வந்து நிச்சயமாக பலருமே ஆச்சரியப்படுத்தியிருக்கு. 1-2 ஷாட் அடிப்பார் பாருங்கள், பேக் ஸ்வீப்பு ரிவர்ஸ் ஸ்வீப்பு அப்படின்லாம் அடித்தது எப்படிரா இதை கனெக்ட் பண்ண கரெக்டாக இந்த ஒரு ஸ்பீடில் அப்படின்னு சொல்லி பலருமே வியந்தாங்க. முக்கியமாக bumrah வோட ஒரு பாலில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஃப்ரீ ஹிட் தான், பட் இருந்தாலுமே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெர்ஃபெக்ட் யாக்கரை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரிவர்ஸ் ஸ்வீப்பில் அடித்து ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பார். அதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரைட் சைடில் இன்னொரு ஷாட்டு ரிவர்ஸ் ஸ்வீப்லேயே வித்தையை காட்டிகிட்டு இருந்தார் அப்படின்னு தான் சொல்லலாம் அஷுதோஷ் சர்மா. ஸோ நிச்சயமாக வந்து எல்லாருமே நம்பிக்கை இழந்துட்டாங்க. ஏன்னா பஞ்சாப் வந்து தோற்றுரும் அப்படின்னு சொல்லி இருக்கிற கட்டத்தை போய் மும்பை தோற்றுருவாங்க அப்படின்ற ஒரு கண்டிஷன் வந்துச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட அந்தளவுக்கு ஒரு க்ளோஸ் ரேஞ்சுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டினார். நிச்சயமாக அவர் கடைசி வரைக்கும் நின்றிருந்தா மேட்ச்சு இன்றைக்கி பஞ்சாப் பக்கம் தான் நின்றுருக்கும். மொத்தமாக 7 மேசிவான சிக்ஸஸ், 2 பவுண்டரிஸ், 28 பாலுக்கு 61 ரன்கள், 200 ஸ்ட்ரைக் ரேட்டுக்கு மேலே எக்ஸலண்ட்டான ஒரு பிளே. கொஞ்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சில ஷார்ட்ஸை கரெக்டாக கனெக்ட் பண்ணியிருந்தா அவரே வந்து தனி ஒரு மனுஷனாக வின் பண்ணி இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஹீரோ ஆயிருப்பார். இல்லை அப்படின்னாலும் இன்றைக்கி பலருக்குமே வந்து ஒரு ஹீரோ ஆகிட்டார். முக்கியமாக சச்சினே வந்து வியக்கிற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹேண்ட் ஷேக் பண்ணும்போது என்ன ஒரு கேம் பிளே அப்படின்னு சொல்லி அவரே வியந்து அப்படியே வந்து பாராட்டியிருப்பார். ஸோ அந்த மூமெண்ட்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. பஞ்சாப் கடைசி வரைக்கும் போராடினாங்க. ரபடா வந்து சிக்ஸ் எல்லாம் அடித்து நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவருமே ஒரு வின்னிங் சான்ஸுக்கான வாய்ப்புகளை கொடுத்தாரு. 6 பாலுக்கு 12 ரன்கள் தேவை அப்படின்லாம் இருந்துச்சு. ரபடா நினச்சா சிக்ஸ் அடித்து மேட்சை வின் பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லி அவருமே ஃபர்ஸ்ட் பால் வந்து சிக்ஸ் அடித்து ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்தாரு. பட் என்னதான் இருந்தாலும் ரன் அவுட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விக்கெட் இழந்து பஞ்சாப் அவங்களோட 10 விக்கெட்டுமே இழந்திருப்பாங்க. மும்பை 9 ரன் வித்தியாசத்தில் பயங்கர ஒரு பதட்டத்தோடு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு மேட்சை வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ மும்பை இந்த ஒரு மேட்சை மறக்கவே மாட்டாங்க. முக்கியமாக அஷுதோஷ் சர்மாவை நிச்சயமாக மறக்க மாட்டாங்க. ஏன்னா மேட்ச் அவங்க கையில் இருக்குது அப்படின்ற போது இல்லை நான் தனியாக என்ன அடித்து கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்லி வெறியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து எல்லாரையுமே கதிகலங்க வச்சுட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எல்லாம் வந்து பிரமிச்சு போய் நின்னாங்க, எப்படா இப்படிலாம் அடிக்கிறான் அப்படின்ற மாதிரி. ஸோ எக்ஸலண்ட்டான ஒரு ப்ளே, எக்ஸலண்ட்டான ஒரு த்ரில்லிங்கான match, last over match thriller அப்படின்றதே வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட் தான் ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த அஷுதோஷ் சர்மா அந்த ஒரு சின்ன பையன், ஸோ bumrah வாக இருக்கட்டும், அதை தாண்டி கோட்ஸி, hardik pandya, rohit sharma எல்லாருமே வந்து வியக்க வச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எக்ஸலண்ட்டான ஒரு ப்ளே கொடுத்துருக்காரு. ஸோ அவருக்கான ஒரு பாராட்டுக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். முக்கியமாக இந்த ஒரு மேட்ச் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அந்த ஒரு ஃபினிஷிங் ஓவர் அஷுதோஷ் சர்மா அடித்ததெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா நீங்கள்? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.